உண்மையிலே இந்த பிரதேசத்திலே நான் நினைக்கிறேன் 2020ஆம் ஆண்டு நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு முதல் முதலாவது ஒரு விளையாட்டு போட்டிக்கு நான் வந்தேன்னு சொன்னால் இந்த ஏசியன் விளையாட்டு கழகம் நடத்தின ஒரு வாலிபால் டோர்னமெண்ட் 2020ல வந்த நான். அந்த நேரத்திலே நாங்கள் வருகை தந்த பொழுது எங்களிடம் அதுக்கு முதலும் தான் குருக்கமடத்திலே மிக முக்கியமாக ஒரு 2 இல்லாட்டி 3 கோரிக்கைகள் முன்வைத்திருந்தார்கள். ஒரு கோரிக்கை, இந்த குருக்கமடம் கிராமத்திலே ஒரு பொதுவான ஒரு நிகழ்வு நடத்துறதுக்கான ஒரு கலாச்சார மண்டபம் இல்லாத ஒரு குறைபாடை சொல்லியிருந்தார்கள். அத்தோடு இந்த இராணுவ முகாமோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எனக்கு இன்னொரு மயானத்துக்கு போற பாதையோ இன்னொரு 3 பிரதானமான கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். நான் நினைக்கிறேன் எங்களுடைய முதலாவது பாராளுமன்ற காலப்பகுதியிலே அதில் ஒரு கோரிக்கையை எங்களால் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருந்தது. நான் நினைக்கிறேன் மிக விரைவாக இரண்டாவது ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். இந்த இராணுவ முகாம் சம்பந்தமாக ஜனாதிபதியுடன் 3 தடவைகளிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். உண்மையிலே இராணுவத்துடன் எங்களுக்கு கோபம் இல்லை, அவங்களை அகற்ற வேண்டும் என்றது அவங்களோட பிரச்சனை என்றதையும் தாண்டி எங்களுடைய பிரதேசத்திலே இந்த குருக்கமடத்தில் இருக்கிற எங்களுடைய மைதானத்தை இன்னும் விஸ்தரிக்க வேண்டும், எங்களுடைய பாடசாலையை மீண்டெடுக்க வேண்டும், எங்களுடைய சிறுவர் பூங்கா மீண்டும் எடுக்க வேண்டும் என்றது போன்ற காரணங்களுக்காகத்தான் இராணுவ முகாமை அகற்ற சொல்லி சொல்றோமே தவிர அவங்களோட எங்களுக்கு கோபம் என்றதுக்காக இல்லை. அந்த விடயம் சம்பந்தமாகவும் ஜனாதிபதி அவர்கள் கடந்த பாதுகாப்பு அமைச்சருடைய ஆலோசனை கூட்டத்திலே மிக விரைவாக அதை செய்த 4 முகாம்கள், முரகட்டாஞ்சனை, குருக்கமடம், பாயாங்கேணி, பாலிடிவெட்டு, இந்த 4 முகாம்களை தனக்கு ஒரு மாத காலம் தருமாறு கேட்டிருந்தார். அதுக்கு அமைவாக அவர் ஒன்றை செய்து தந்திருக்கிறார். இன்று வேடிக்கையான விஷயம், பலர் வந்து தாங்கள் தான் இராணுவ முகாம்களை அகற்றுறோம் என்றெல்லாம் பெருமை கூறினாலும் பிரச்சனை இல்லை, வேலை நடந்தால் சரி. அந்த வகையிலே கூடுதலான நேரம் நான் பேச விருப்பப்படவில்லை என்றால் இந்த மேட்ச் நடந்து கொண்ட ஒரு சுறுசுறுப்பான ஒரு மேட்ச், இடையால நாங்கள் அதை நிறுத்தக்கூடாது. அந்த வகையில் நான் கூடிய நேரம் பேச விருப்பப்படவில்லை. ஒரே ஒரு விடயத்தை இன்னொரு விடயத்தை சொல்ல நான் நினைக்கிறேன், இந்த அறிவிப்பாளருக்கும் ஒரு கௌரவிப்பு ஒன்று கொடுக்க வேண்டும், ஒரு கமெண்டேட்டருக்கும் என்று சொன்னால் ஆங்கிலம், சிங்களம், தமிழ் மூன்றிலையும் கலந்து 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 ஒரு சிறந்த ஒரு அறிவிப்பாளராக இந்த போட்டியை பார்த்து கொண்டிருக்க வேண்டும் போல அவருடைய அந்த திறமையை பார்க்கும் பொழுது இருந்தது. அந்த வகையில் அவருக்கும் இந்த கழகம் ஒரு கௌரவிப்பை செய்ய வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை முன்வைத்து இந்த இறுதி போட்டியிலே 2 கழகங்களும் ஒரு கடுமையான ஒரு காம்படிஷனுக்கு மத்தியிலே அதிலே சிறந்த கழகம் வெல்ல வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.